Hello மக்களே, எல்லாத்துக்குமே ஒரு பெரிய வணக்கங்க. நான் தாங்க CID Mottu. நம்ம ஊரில் புதுசாக ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன். சிஐடினதுமே ரொம்ப பெரிய ஆஃபீஸர்னு இது நினச்சிடாதீங்க. நான் ஒரு ப்ரைவேட் டிடெக்டிவுங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்தால் இப்படிங்கிறதுக்குள்ளே முடிச்சிருவனுங்க. அதுதான் நம்மளோட ஸ்பெஷாலிட்டியே. இப்போதைக்கு தனியாக தாங்க இருக்கேன். அசிஸ்டன்ட் கிடைச்சா அப்பாயிண்ட் பண்ணிடலான் இருக்கேன். யாராச்சும் இருந்தால் சொல்லுங்களேன். நம்ம ஃபஸ்ட்டு கேஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வாங்க நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே போகலாம். ஏதாவது கேஸ் வருதான்னு பார்க்கலாம். இதுதான் நம்ம ஆஃபீஸு. எப்படி இருக்குது? கிளையன்ஸ் எல்லாம் வர வரதான் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் முன்னேறணும். யாராச்சும் வந்தால் கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கிடலான்னு பார்த்தா எங்கே காலையிலேருந்து ஒருத்தரும் சிக்க மாட்டேங்கிறாங்க நம்மளுக்கு வேற. அட பெல் அடிக்குதுங்க. கிளையண்ட் கிடைச்சாச்சு நம்மளுக்கு. Come in please, come in.
வணக்கம் சார், நீங்கள் தான் CID மோட்டுங்களா?
வாங்கம்மா வாங்க, வந்து உட்காருங்க. என்ன பிரச்சனைன்றத சொல்லுங்க, நான் உங்களுக்காக உடனே தீர்த்து வச்சிருவேன்.
நீங்க டிடெக்டிவா? என்ன என்ன தொலைஞ்சாலும் கண்டுபிடிச்சு கொடுத்துருவீங்களா? எனக்கு இப்ப வேற ரொம்ப பயமா இருக்கு. எங்க வீட்ல தெரிஞ்சா என்னை அவ்வளவுதான் கொன்னே போடுவாங்க. உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கிறேன்.
மோட்டுவை நம்பி வந்துட்டீங்கல்ல, இனிமேல் ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னன்றதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட், அழுகாம.
அதை ஏன் கேக்குறீங்க? இப்ப என்ன பண்றதுனே தெரியல. நான் எங்க போனாலும் அவ்வளவுதான், என் கதை காலி. எனக்கு இப்ப எப்படியாச்சும் இந்த பிரச்சனையில இருந்து சீக்கிரமா தப்பிச்சே ஆகணும். நீங்க என்ன பண்ண முடியும் உங்களால? எனக்கு வேற பயமா இருக்கு. நீங்க என் பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவீங்களான்னு தெரியலையே. நான் எப்படி உங்களை நம்புறது?
சரிம்மா, ஒன்று பண்ணலாம். நீ என்னை நம்பலைன்னா வா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் வேணா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா? கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, உன் பிரச்சனையும் சரி பண்ணிடுவாங்கல்ல.
ஐயோ, போலீஸா?
ஐயோ என்னம்மா அது வம்பா போச்சு. அழுவாதம்மா, மொதல் அழுவுறதை நிறுத்திட்டு உன் பிரச்சனை என்னன்றதை சொல்லு. கண்டிப்பாக நான் சரி பண்ணி கொடுத்துறேம்மா. அப்படி நான் சரி பண்ணலைனாலும் உனக்கு காசாவது கொடுத்துறேம்மா. தயவு செஞ்சு உன் பிரச்சனையை சொல்லு.
அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்குது. ஏதோ நீங்க காசாவது கொடுத்துருவீங்கன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, எப்படியோ நான் கொஞ்சமாவது தப்பிச்சிருவேன். என்ன பிரச்சனைன்றத நல்லா காது கொடுத்து கேளுங்க, சரியா? உங்க பேர் என்ன? மோட்டு தானே? நான் உங்களை மோட்டுனே கூப்பிடுறேன். மோட்டு, இங்க பாரியா, என்னோட 5 பவுன் செயின் கழுத்துல போட்டிருந்தேன். எங்க அம்மா ஒரு ஃபங்க்ஷனுக்காக போட்டு விட்டாங்க. காலையில வரைக்கும் என் கழுத்துல தான் இருந்துச்சு. மல்லிகை கடைக்கு தான் போயிட்டு வந்தேன். செயினை காணோம், எங்க போச்சுன்னு தெரியல. எங்க அம்மா வேற சாயங்காலம்லாம் கழட்டி கொடு, பீரோல வைக்கணும், லாக்கர்ல வைக்கணும்னு கேட்கும். என்ன பண்றதுனே தெரியல. 5 பவுன் செயின் மட்டும் தொலைஞ்சிச்சுன்னு தெரிஞ்சிச்சு, என்னை அவ்வளவுதான் தூக்கி நிறுத்திடுவாங்க.
செயினை காணோம், அவ்வளோதானம்மா பிரச்சனை. இதுக்கு எதுக்குமா இந்த ஆர்ப்பாட்டம் பண்ண? சரி, எப்போ தொலைஞ்சிச்சு? எத்தனை மணி வரைக்கும் செயின் உங்ககிட்ட இருந்துச்சுங்க?
காலையில ஒரு 8 மணிக்கு எழுந்திரிச்சு 8 மணில இருந்து போனை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒன்றும் பெருசா வேலையெல்லாம் செய்யல. சாப்பிடலாமான்னு பார்த்தேன், செம்ம பசி. ஆனா எங்க அம்மா செஞ்சது எதுவுமே எனக்கு பிடிக்காது. அதான் சரி நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்தா செஞ்சு தரியான்னு அம்மா கிட்ட கேட்டேன். செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. இப்போ நூடுல்ஸ் வாங்குறதுக்கும் நான் தான் போகணும். சரி கடைக்கு போகலான்னு கிளம்புனேன். ஒரு 9 மணிக்கிட்ட கிளம்புற வரைக்குமே என்கிட்ட செயின் கழுத்துல தான் இருந்துச்சு.
சரி, அப்புறம் நடந்ததை சொல்லு.
அப்புறம் என்னத்தையா சொல்றது, கடைக்கு போனேன், நூடுல்ஸ் பாக்கெட்டை வாங்கினேன், வந்தேன், கொண்டு கொடுத்தேன். எங்க அம்மா செஞ்சு வச்சாங்க, நல்லா சாப்பிட்டேன். சாப்பிட்டு மறுபடியும் பெட்ல போய் படுத்துக்கிட்டே போனை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸை பார்க்குற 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 டைம் போனதே தெரியல. மத்தியானம் 2 மணி ஆயிடுச்சு. அடுத்து மறுபடியும் வயிறு கிளம்படா கிளம்படான்னு பசி எடுத்துருச்சு. சரி மறுபடியும் சாப்பிடணுமேன்னு எழுந்திருச்சேன். அப்ப பார்த்தப்பதான் என்னோட செயினை காணோம். என்ன பண்றதுனே இப்ப தெரியல.
சரி, வீட்டிலேருந்து கடைக்கு கிளம்பும்போது ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணீங்களா இல்லையா? வீட்டில் இருக்கும்போது என்ன ட்ரெஸ் போட்டிருந்தீங்க? கடைக்கு போகும்போது என்ன ட்ரெஸ் போட்டுட்டு போனீங்க?
யோ, ட்ரெஸ்ஸை பத்தி எல்லாம் கேட்டா எனக்கு செம கோவம் வந்துரும், தெரிஞ்சுக்கோ. எதுக்கு உனக்கு ட்ரெஸ்ஸை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்?
இருமா இருமா, கோவப்படாத. இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுறதுக்காக தான் கேட்குறேன். நீ என்ன ட்ரெஸ்ஸு போட்டுட்டு போன போட்டிருந்தன்றதை மட்டும் சொல்லு.
வீட்ல இருக்கும்போது நைட் பேண்ட் தான் போட்டிருந்தேன். கடைக்கு போகும்போது கிட்டத்தட்ட அதே நைட் பேண்ட்டை தான் போட்டிருந்தேன். என்ன டிஷர்ட் தான் கொஞ்சம் லூஸா இருக்கு, கொஞ்சம் நல்ல டிஷர்ட்டா போடலாம்னு சொல்லிட்டு வேற டிஷர்ட்டை மாத்திட்டு போனேன். என்னையா அப்ப அதுக்கு உனக்கு பிரச்சனை?
சரிம்மா, எப்படியும் டிஷர்ட்டை கழட்டும் போது மேலே கையை தூக்கி தலையோட தான் கழட்டியிருப்ப, கரெக்டா? ஸோ நீ எங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியோ அந்த இடத்துல அந்த ட்ரெஸ்ஸுலேயோ இல்லை அந்த ட்ரெஸ்ஸை எங்கே போட்டியோ அங்கே செயின் இருக்கான்னு போய் செக் பண்ணிப்பார். செக் பண்ணிவிட்டு செயின் கிடச்சிருச்சு அப்படின்னா எனக்கான ஃபீஸை அடுத்து ஒரு மணி நேரத்தில் கொண்டு வந்து கொடுக்குறேன். உன்னோட ஆதார் கார்டு இங்கே கொடுத்துட்டு போ.
யோ, என்னது ஆதார் கார்டா? நீ சொல்றத வச்சு நான் எப்படியா நம்புறது? என் வீட்ல நான் நல்லாவே தேடிட்டேன், செயின் இல்ல. அப்புறம் எப்படி மறுபடியும் நீ சொல்றங்கிறதுக்காக அதுவும் ஆதார் கார்டை கொடுத்துட்டு போய் நான் தேடுறது? என்ன பார்த்தா என்ன இழுச்சு வச்ச மாதிரி தெரியுதா?
இப்போ உன் செயின் கிடச்சிருச்சுன்னா நீ பேமெண்ட் எனக்கு கொடுத்து தானேம்மா ஆகணும். என்னோட சேஃப்டிக்காக உன்னோட ஆதார் கார்டு கேட்குறேன், அவ்வளோதானே? அதில் என்ன தப்பு இருக்குது? கண்டிப்பாக உன் செயின் அங்கே தான் இருக்கும், வேணா போய் பாரு.
வேணா போய் பார்த்துட்டு இருந்துச்சுன்னா ஏதாச்சும் தேர்ச்சுன்னா கொண்டுட்டு வரேன். இல்லைனாலும் நான்லாம் உனக்கு ஒன்றும் தரமாட்டேன். போய் அவன் வேலையை பார்த்துட்டு உடு ஜூட்.
வந்தது ஒரு கேஸு, அதுவும் இப்படி ஓடி போயிருச்சு. என்னத்த பண்ணுறதுனே தெரியலையே.